முக்கிய வழக்கு ஒன்றில் கோட்டக் மஹிந்திரா வங்கிக்கு சாதகமான ஒப்பந்தம் ஏற்பட்ட சில நாட்களில் அந்த வங்கி பாஜகவுக்கு அறுபது கோடி ரூபாய் தேர்தல் பத்திர நன்கொடை அளித்திருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.
தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பான பட்டியல்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் புது புது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி சலசலப்பு ஏற்படுத்தி வருகின்றன. அந்த சலசலப்பின் பட்டியலில் கோட்டக் மஹிந்திரா வங்கியும் இடம் பிடித்துள்ளது. கோட்டக் மஹிந்திரா வங்கி குழுமத்தின் உரிமையாளர் உதய் கோட்டக் ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒரு விழுக்காடு பங்குகளை வைத்திருந்த போது கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரிசர்வ் வங்கி புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது. அதன்படி நிறுவன உரிமையாளர் உதய் கோட்டக் மொத்த பங்கை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்குள் பதினைந்து விழுக்காடாக குறைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இதை ஏற்று தனது பங்கு விகிதத்தை படிப்படியாக குறைத்து வந்த உதய் கோட்டக் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை தனது பங்கை இருபத்து ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடாக குறைத்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பங்குகளை விற்பனை செய்வதில் புதிய முறையை பின்பற்றப் போவதாக அறிவித்த கோட்டக் மஹிந்திரா வங்கியின் முன்மொழிவை ரிசர்வ் வங்கி ஏற்கவில்லை. இதனால் இரண்டாயிரத்து பதினெட்டில் நீதிமன்றத்தில் கோட்டக் மஹிந்திரா வங்கியின் தலைவர் உதய் கோட்டக் முறையிட்டார். பதிமூன்று மாதங்கள் விசாரணை நடைபெற்ற பின்னர் நீதிமன்றத்திற்கு வெளியே ரிசர்வ் வங்கியும் கோட்டக் மஹிந்திரா வங்கியும் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்து கொண்டன. அதன்படி அடுத்த ஆறு மாதங்களுக்குள் உரிமையாளரின் பங்கை இருபத்தாறு விழுக்காடாக மட்டும் குறைத்துக் கொள்ள ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளித்தது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான சில வாரங்களில் பாஜகவுக்காக முப்பத்தைந்து கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்களை கோட்டக் குழுமம் வாங்கியது தெரியவந்துள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபது ஜனவரியில் மேலும் பத்து கோடி என மொத்தம் அறுபது கோடி ரூபாயை பாஜகவுக்கு நன்கொடையாக அளித்த கோட்டக் மஹிந்திரா வேறு எந்த ஒரு கட்சிக்கும் நன்கொடை அளிக்கவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. ரிசர்வ் வங்கியுடனான சமரச முடிவுக்கு பின்னர் அடுத்த சில நாட்களில் பல கோடி ரூபாயை நன்கொடையாக அளித்ததன் பின்னணி என்ன என்பது குறித்து பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.